வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தெனாலிராமன் கதைகள்ல பிறந்த நாள் பரிசுன்ற கதையை பார்க்க போறோம். யாருக்கு பிறந்த நாள்? மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு தாங்க பிறந்த நாள். நம்ம நாட்டுல சின்ன தொழிலதிபர்களோட பிறந்த நாளையே எவ்வளவு சிறப்பா கொண்டாடுறாங்கன்னு நம்ம பார்த்திருக்கோம். இவரு ஒரு நாட்டுக்கே மன்னர். அப்போ அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் தன்னோட பிறந்த நாளையே கொண்டாடுற அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்க. வீதி எல்லாமே வான வேடிக்கைகள், அலங்காரம், அப்புறம் மக்கள் எல்லாரும் அவங்க அவங்க வீட்லயே அலங்காரம் பண்ணி தோரணம் கட்டி எல்லாமே செஞ்சு வச்சிருந்தாங்க. முதல் நாள் இரவுல தூதுவர்கள், வெளிநாட்டுல இருந்து வந்த தூதுவர்கள் எல்லாருக்கும் விருந்து அப்படின்னு தடபுடலா நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருந்தது. வீதிகள்ல ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி நிறைய கொண்டாட்டங்கள் போயிட்டே இருந்தது. மறுநாள் காலையில விடிஞ்சது. கிருஷ்ணதேவராயரோட பிறந்த நாள். மக்கள் அவங்க அவங்களோட பரிசுகளை கொண்டு வந்து கொடுத்தாங்க. வெளிநாட்டிலிருந்து தூதுவர்கள், அதாவது வெளிநாட்டு மன்னர்கள் தங்கள் தூதுவர்கள் மூலமா கிருஷ்ணதேவரக கிருஷ்ணதேவராயருக்கு பரிசுகள் அனுப்பியிருந்தாங்க. அதையும் அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்படி நிறைய பேர் பரிசு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது தெனாலிராமன் கையில பெரிய பொட்டலத்தோட வந்தாரு. அவையில இருக்கிற அத்தனை பேருக்கும் இவ்வளோ பெரிய பொட்டலத்தை தெனாலிராமன் எடுத்துட்டு வராரு, இதுக்குள்ள அப்படி என்னதான் பரிசு இருக்குன்னு பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலா இருந்தது. அதே ஆவல் தான் மன்னருக்கும். எல்லாரோட பரிசையும் வாங்கி ஓரமா வச்ச மன்னர் தெனாலிராமனோட பொட்டலத்தை மட்டும் அவரையே பிரிக்க சொன்னாரு. தெனாலிராமன் கொஞ்சம் கூட தயங்காம பொட்டலத்தை பிரிக்க ஆரம்பிச்சாரு. பொட்டலத்தை பிரிச்ச உடனே பரிசு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க. நான் கூட அப்படிதாங்க நினைச்சேன் கதையை படிச்சு முடிக்கிற வரைக்கும். ஆனா நடந்தது அது கிடையாது. தெனாலிராமன் பொட்டலத்தை பிரிக்க பிரிக்க அதுக்குள்ள இருந்து சின்ன சின்ன பொட்டலமா வந்துகிட்டே இருந்தது. வாழை வாழையோட மடல் மாதிரி வந்துட்டே இருந்தது. அவை அவர் எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க, பரிசு வருமா வராதான்னு. கடைசியில கடைசியா ஒரு பொட்டலம் இருந்தது. அதுதான் இருக்கிறதுலே சின்னது. அதுக்கு மேல பிரிச்சா கூட எதுவும் இருக்காதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அந்த பொட்டலத்தை பிரிச்சாரு. அது உள்ள நல்லா பழுத்து காஞ்ச புளியம்பழம் ஒண்ணு இருந்தது. அவையோர் எல்லாரும் கை கொட்டி சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவ்வளோ பெரிய, அதாவது ஒரு நாட்டோட மன்னர் அவ்வளோ பெரிய ஆளுக்கு நீ ஒரு சின்ன புளியம்பழத்தை கொண்டு வந்து பரிசா கொடுக்குறியேன்னு. மன்னர் தன்னோட கைய வச்சு அவரோட சிரிப்பை வாயில அடக்கிக்கிட்டு, என்ன தெனாலிராமனே, இந்த மாதிரி புளியம்பழத்தை எடுத்துட்டு வந்து எனக்கு பரிசா கொடுக்குறீங்களே என்ன அப்படின்னு கேட்டாரு. அவையோர்கள் சிரிக்கிறத பார்த்த உடனே மன்னர் சொன்னாரு, எல்லாரும் சிரிக்காதீங்க, தெனாலிராமன் எது செஞ்சாலும் ஒரு காரணத்தோட தான் செய்வாரு, இதுலயும் அது மாதிரி ஏதாவது காரணம் இருக்கும், அந்த காரணத்தை தெனாலிராமனே சொல்லுவாரு அப்படின்னு சொன்னாரு. தெனாலிராமன் பேச ஆரம்பிச்சாரு. ஆமாமண்ணா, நான் இந்த புளியம்பழத்தை கொண்டு வந்ததுக்கு கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னா, புளியம்பழம் ரொம்ப இனிப்பா இருக்கும். அது மாதிரி ஒரு நாட்டை ஆள்ற மன்னர் மக்கள்கிட்ட ரொம்ப இனிமையானவரா இருக்கணுன்றதுக்காக இந்த பழத்தை கொண்டு வந்தேன். அதே மாதிரி புளியம்பழத்தோட ஓடு எதுலையும் ஒட்டாமையே இருக்கும். அது மாதிரி ஒரு நாட்டோட மன்னர் தன்னோட ஆசாபாசங்களெல்லாம் திறந்துட்டு மக்களுக்காக எந்த ஒரு கொண்டாட்டத்திலையும் ஒரு ஆரவாரம் ஒரு ஆர்ப்பாட்டத்திலையும் ஈடுபடாம எளிமையானவரா இருக்கணுன்றதுக்காக இதை காமிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் இதை கொண்டு வந்தேன்னு சொன்னாரு. மன்னருக்கு கண்ணு கலங்க ஆரம்பிச்சிருச்சு. அவையோர் எல்லாரும் ஆரவாரத்தால கை தட்டினாங்க. தெனாலிராமனே, எனக்கு நல்ல புத்தி புகட்டினீங்க. முதல்ல எல்லாரும் வெளியில நடக்கிற கொண்டாட்டத்தெல்லாம் நிறுத்துங்க. பொக்கிஷ பணத்தையும் பொதுமக்கள் பணத்தையும் நான் ரொம்பவே வீணடிச்சிட்டேன். இனிமே என்னோட பிறந்த நாள் கொண்டாட்டம்னா அது கோவில்ல இறைவனுக்கு அர்ச்சனையும் அபிஷேகமும் செய்யறதுக்காக மட்டுமே தான் இருக்கணும். வேற எந்த ஒரு கொண்டாட்டமும் நடக்கக்கூடாது அப்படின்னு மன்னர் சொன்னாரு. இதை கேட்ட தெனாலிராமனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. தெனாலிராமன் ச துணிச்சலாகவும் சாமர்த்தியமாகவும் மன்னருக்கு இந்த விஷயத்த உணர்த்தினதை பார்த்த அவையோருக்கும் ரொம்ப சந்தோஷம். மன்னர் தன்கிட்ட வந்த பரிசுலயே விலை உயர்ந்த பரிசு எதுன்னு பார்த்து அதை எடுத்து தெனாலிராமனுக்கு பரிசா கொடுத்தாரு. அவ்வளவுதாங்க இன்னைக்கோட கதை.